கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் சுற்றி சுற்றி சென்னையை சுற்றி சுற்றி வந்து டயர்டாகி போச்சு. சரி ரூமுக்கு போகலாம் கிளம்புங்கடான்னா, இல்லை இல்லை கடைசியாக ஒரு முறை ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏ எங்கேயாவது குடிச்சிக்கலாம் முடியாதுன்னா, இல்லை 100 வருஷம் இந்த கடைக்கு, கடை திறந்து 100 வருஷம் ஆகுது, அந்த கடையில் போய் சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு மாறோப்புல. முடியல என்னால், கண்டிப்பாக இவனை வச்சு செய்ய போகிறான்னு மட்டும் தெரியுது. பாலாஜி பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்களோ, காத்துட்ருக்கானு தெரியலையே. இதுதான் அந்த கடை, 100 வருஷம் ஆச்சு இந்த கடை திறந்து. அதை பற்றி தான் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
இல்லை பார்சல் அண்ணா, சாரி.
எடுத்துங்கப்பா, அப்படியே குடிச்சிட்டு போகலாம், அப்படியே குடிச்சிட்டு போகலாம்.
அண்ணா பார்சலு
மறுபடியும் பார்சல் கட்டிட்டு இன்னொரு இடத்த உட்காந்து சாப்பிடுவாங்க. முடியலடாப்பா. எல்லாரும் நீங்கள் எதுவும் சாப்பிடலையா?
ஈஸியாக போயிடும், உள்ள போகாது.
ஹலோ, இது பேர் மேங்கோ ஜூஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டு.
கேப்பில் போய் நுழைஞ்சிரும்.
கேப்ல வளைஞ்சு வளைஞ்சு போ.
இவர் தான் அந்த கார் டிரைவர். பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எங்கே போடுவீங்க இதெல்லாம்? டெலீட் பண்ணி ட்ராஷில் போட்டுருவீங்களா? எதில் போடுவீங்க சொல்லுங்கள், எதில் போட போகிறீங்க?
ஆ, யூடியூப்ல
அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும்ல ஆடியன்ஸை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
இந்த கடைக்கு 100 வருஷம் ஆக போகுது அடுத்த வருஷத்தோட இது ஓப்பன் பண்ணி.
100வது பர்த்டேண்ணே காட்டுங்க.
ஆமாம்,
பழைய
பழைய ஜன்னல் அந்த கட்டமைப்பு அப்படியே இருக்கு.
மேலே பாருங்க, உன்னிராமன் ஜெனரல் ஸ்டோரு, ராயபுரம், சென்னை எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. உன்னிராம் 1925 ஸ்டார்ட் பண்ண கடை கிட்டத்தட்ட 99 வருஷம் ஆயிடுச்சு.
பொன்னிராமன்
2025 வந்தால் அந்த கடைக்கு வந்து 100 வயசு ஆக போகுது. இது இல்லாமல் இந்த ஜென்ரல் போர்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உன்னிராமன் ஜென்ரல் ஸ்டோர்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இதில் எழுதி தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா வடக்கு ரயில்வே திருப்பம் ரோடு ராயபுரம் சென்னை 13ன்னு எழுதியிருக்கும். இதுக்கு வெஸ்ட் மாதா சர்ச் ஸ்ட்ரீட்னு பேர் மாற்றிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வடக்கு ரயில்வே திருப்பம் ரோடு தான் இருந்து அந்த பேர் இருக்கும்.
ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான விஷயமும் ரொம்ப டேஸ்டான ஒரு மேங்கோ மில்க்கும் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை சொல்வோம். இதோட நம்ம இந்த சென்னை பயணத்தை முடிச்சுக்கிட்டு வேலூருக்கு பொட்டி படிக்க கேட்டுட்டு கிளம்புவோம். அண்ணன் பழனி சந்தோஷப்படுவார். புதிய தலைமுறை செய்திகளுக்காக விஜயகுமார். நன்றி, வணக்கம்.
அது பார்க்குறாரு, அடுத்து போன் எடுத்துட்டானுங்க, அடுத்து எங்கே போக போறாங்கன்னு தெரியல.
அண்ணே அண்ணே இன்னொரு ரவுண்டு போகணுமாண்ணே?